வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை அடுத்த நிதியாண்டு இறுதி வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றஞ்சாட்டியுள்ளது திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் பிரதமரின் பயிர்காப்பீட்டு திட்டத்தை அடுத்த நிதியாண்டு இறுதி வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நடப்பாண்டின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் விவசாயிகள் நலனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் விவசாயிகள் நலன் தொடர்பான திட்டங்கள் இக்கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்திய பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை நீட்டிப்பது என்று முடிவெடு பதினைந்து கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்ப பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்காக நிதியம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் எண்ணூற்று இருபத்தி நான்கு கோடியே எழுபத்தேழு லட்சம் ரூபாய் செலவில் இந்த நிதியம் ஏற்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் டிஏபி உர மானியம் வழங்குவதற்காக தற்போது செயல்பாட்டில் உள்ள சிறப்பு தொகுப்பு திட்டத்தை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிப்பதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் இதற்காக நடப்பாண்டில் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் பாதுகாப்புத்துறை நடப்பாண்டை சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கான ஆண்டாக அறிவித்துள்ளது இன்று புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற உயர்நிலை குழு கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது பாதுகாப்புத்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து இக்கூட்டத்தில் திரு ராஜ்நாத் சிங் ஆய்வு மேற்கொண்டு பேசினார் பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்குவதற்கான பணிகளுக்கு இந்த நடவடிக்கை உதவிடும் என்றும் அவர் கூறினார் எந்த ஒரு சவால்களையும் எதிர்கொள்வதற்கு ஏதுவாக நமது படைகளை தயார் செய்வதற்கும் இந்த நடவடிக்கை உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது இதன்படி கடந்த மாதம் இந்த வரி வருவாய் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரித்துள்ளதாக நிதி நிதியமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது கடந்த ஆண்டு இதே மாதம் சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாயாக இருந்தது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழகத்தில் அரசு அதிகாரிகள் காவல்துறையினர் பெண்கள் முதியவர்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை சம்பவங்களுக்கு ஆளும் திமுகவை சேர்ந்தவர்களே காரணமாக உள்ளதாக குறை கூறியுள்ளார் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் கண்டிக்கத்தக்கது என்று மதிமுக பொதுச்செயலாளர் திரு வைகோ கூறியுள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைப்பதை மாநில அரசு உறுதி செய்ய வேண்டும் கேட்டுக் கொண்டாா் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை மதிமுகவை பொறுத்தவரை ஏற்புடையது அல்ல என்றும் திரு வைகோ தெரிவித்தார் தமிழகத்தில் காலியாக உள்ள அரசு பணியிடங்களை பூர்த்தி செய்வதில் மாநில அரசு அலட்சியம் காட்டுவதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு குற்றம் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் அறுபது லட்சத்திற்கும் கூடுதலான இளைஞர்கள் அரசு பணிக்காக காத்திருக்கும் நிலையில் அதிக எண்ணிக்கையில் காலி பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இருப்பது சமூக அநீதியாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் இப்பணியிடங்களை விரைவில் பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் வேண்டுமென்றும் திரு ராமதாசு அறிக்கை மகளிரின் உயர் தொழில்நுட்ப கல்வி வாய்ப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது இந்த திட்டம் சேலம் மாவட்டத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் விவசாயம் தொடங்கி விண்வெளி வரை பெண்களின் பங்களிப்பில்லாத எந்த துறையும் இல்லை என்ற நிலை இன்று உருவாகியுள்ளது பெண்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அவர்கள் அதனை சாதனையாக மாற்றிக் காட்டுவார்கள் என்பதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் உள்ளன மகளிரின் அனைத்து கனவுகளும் பொருளாதாரம் என்ற ஒற்றை பிம்பத்தின் மீது கட்டமைக்கப்படுகின்றன கல்வி கற்கும் ஆர்வம் இருந்தால் உதவி செய்ய நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியளிக்கும் வகையில் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை அளிக்கும் மத்திய அரசின் பிரகதி திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகவும் வெற்றிகரமான மாற்றத்தை உருவாக்கியுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரிகளில் முதல் முறையாக சேலம் அரசு பொறியியல் கல்லூரி தேசிய தர நிர்ணயம் மற்றும் மதிப்பீட்டு குழுவின் ஏ பிளஸ் அந்தஸ்து பெற்றுள்ளது இக்கல்லூரியின் அடுத்த கட்ட சாதனையாக பிரகதி கல்வி ஊக்கத்தொகை திட்டத்தில் நடப்பாண்டில் எண்பத்தி ஒன்பது மாணவிகள் தேர்வாகியுள்ளனர் தொழிற்கல்வியில் பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ படிக்கும் மாணவிகளுக்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் இத்திட்டம் அதே குடும்பத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண் குழந்தைக்கும் கிடைக்கும் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும் சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார் மத்திய அரசின் இந்த திட்டம் தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர் என் பேர் ராஜேஸ்ரீ நான் வந்துட்டு செகண்ட் இயர் இசிஇ படிக்கிறேன் இப்போ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரகதி ஸ்காலர்ஷிப்ல எனக்கு வருஷம் வருஷம் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க ஸோ நான் இப்போ அந்த செகண்ட் இயர்னால ஒரு வருஷம் வந்துட்டு அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கியிருக்கேன் இப்போ இது வந்துட்டு என்னோட ஸ்டடீஸ்க்கும் சரி என்னோட ஃபேமிலி பேக்ரவுக்கும் சரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு இப்போ அர்ஜென்ட்டாக ஏதாச்சும் கைட் வாங்கணும் புக் வாங்கணும்ட்டா வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட கேட்கணும் அவங்க கிட்ட அமௌண்ட் இருக்கலாம் இல்லாம போலாம் ஆனா இவங்க கொடுக்குற இந்த ஆனுவல் ஃபிஃப்டி தௌசண்ட் வந்துட்டு நான் வச்சுக்கிறப்போ எனக்கு என்ன தேவை இருக்கோ அதை உடனே என்னால் வந்துட்டு பூர்த்தி பண்ணிக்க முடியுது என் பேர் தனுஸ்ரீ நான் செகண்ட் இயர் ட்ரிபிள்இ படிக்கிறேன் என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஃபார்மர்ஸ் பிரகதி வந்து வருஷம் ஐம்பதாயிரம் ரூபா தரதுனால என்னால் ஹாஸ்டல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் மெஸ் ஃபீஸ் எல்லாமே கட்ட முடியுது அது மட்டும் இல்லாமல் என் பிடிச்ச எக்ஸ்ட்ரா கோர்சஸ் எல்லாமே படிக்க முடியுது இதனால புத்தாண்டு விடுமுறை தினத்தையொட்டி மாநிலம் முழுவதும் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் குவித்தனர் ஒகேனக்கல்லை ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டதாகவும் இதனையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மாவட்டம் ஆங்கில புத்தாண்டையொட்டி ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமன்றி கர்நாடகம் கேரளம் ஆந்திரம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சார்ந்த சுற்றுலா பயணிகளும் ஒகேனக்கலுக்கு வருகை புரிந்திருந்தனர் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகளின் வருகையால் சுற்றுலாவை நம்பி ஒகேனக்கலை சார்ந்த மசாஜ் தொழிலாளர்கள் மீன் சமைப்பவர்கள் உள்ளிட்டோர் நிறைவான வருவாய் கிடைத்தது அதேபோல் சாலையோர கடைகள் உணவகங்கள் ஆகியவற்றிலும் விறுவிறுப்பான விற்பனை நடைபெற்றது மேலும் சுற்றுலா பயணிகளில் பலரும் பரிசலில் பயணித்து காவிரி ஆற்றின் அழகை ரசித்து மகிழ்ந்தனர் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகையால் ஒகேனக்கல் பகுதிகளில் கூட்ட நெரிசலை தடுக்கவும் பகுதிகளுக்கு செல்வோரை தடுக்கவும் தொடர்ந்து ரோந்து பணிகளில் ஈடுபட்டனர் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் மாவட்ட செய்திகள் சிவகங்கை மாவட்டத்தில் ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கு போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார் பெரம்பலூர் மாவட்டத்தில் தொட்டில் குழந்தை கீழ் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய தகுதி வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சா கூறியுள்ளார் தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது விளையாட்டுச் செய்திகள் உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி பதக்கம் வென்றாா் நியூயார்க்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் தீப்தி சர்மா ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார் ஹரீஷ்குமார் ரெட்டி தலைமையிலான இந்திய கோல்ஃப் சங்கத்திற்கு இந்திய ஒலிம்பிக் சங்கம் அங்கீகாரம் அளித்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை அடுத்த நிதியாண்டு இறுதி வரை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக பிஜேபி குற்றம்சாட்டியுள்ளது திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி வெண்கல பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AAR ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்